نحمد الله العظيم ونصلي ونسلم على الرسول الكريم أما بعد قال الله سبحانه وتعالى في كلامه القديم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما عندكم ينفد وما عند الله باطل صدق الله مولانا العظيم جميع بهن لهن مريادكم رسالة மேலான பெரியவர்களே வாசத்திற்கு சகோதரர்களே கண்மணி நாயகம் செல்லும் ஆலயம் செல்லும் அவர்களின் கண்ணியமான கண்ணியமாக தகவலை நாம் நேற்று கொஞ்சம் தெரிந்திருந்தோம் அல்லாஹர்பு ஆலமின் மீன்களுடைய வாழ்வு சிறப்பதற்காக வேண்டி மீன்களில் யார் தனவந்தர்களாக செல்வந்தர்களாக இருப்பார்களோ அவர்கள் தங்களுடைய கொப்பிலே மூன்றில் ஒரு பகுதியை வகுப்பு செய்து அதன் மூலம் முஸ்லிம் சமூகத்திற்கு ஒரு நிரந்தர பயனை கொடுக்கலாம் அதை கடந்து அந்த சதகத்து ஜாரிய அந்த நிரந்தர தர்மம் என்பது நம்முடைய கபரிலையும் நம்மை பின்தொடர்ந்து வரக்கூடிய நன்மையாக இருக்கும் என்று சொல்வார்கள் காத்தமும் நதியையும் சொன்ன அழகி வந்தது ஒரு அடியால் இந்த உலகத்தை விட்டு மரணத்தை விட்டு அந்த அரியாமல் பணமரம் கேட்டுக்கிறோம் இன்னைக்கு ஒரு தடவை கேட்டோம் ஒரு இந்த துணியாவை விட்டு மரணித்து விட்டால் அவனால் இனிமேல் எந்த அமலும் செய்ய முடியாது அமல் செய்வதற்கான வாய்ப்பு என்பது செய்த பாவங்களுக்கான வாய்ப்பு என்பது சக்கராத் ஹால் வரும் வரை சக்கராத் ஹாலுக்கு பின்பு அந்த சௌபாவுடைய வாசல் மூடப்பட்டுள்ளது அதற்கு முன்பு நன்மையினுடைய வாசல்கள் திறக்கப்பட்டிருந்தது சக்கராத் ஹால் வரை இடைய வாசல் திறக்கப்பட்டிருந்தது இனி சக்கராத்துடைய நிலை வந்துவிட்டால் மூத்துடைய அந்த காட்சிகள் தெரிந்துவிட்டால் அதுவும் இனிமேல் போய் உலகத்தில் நாம் செய்த செயல்களுக்கான ஒரு சிறிய ஒரு பகரத்தை நாம் அங்கே அனுபவிச்சு அல்லாஹ் நம்முடைய கபர் வாழ்க்கையை விசாலமாக கபருடைய வேதனையில் இருந்து அல்லாஹ் நம்மையும் நம்மை விட்டு இதற்கு முன்பே பிரிந்துவிட்டு நம்முடைய பெற்றோர்களையும் அல்லாஹ் பாதுகாத்து அடுவானாங்க ஆனால் ஒரு மூன்று அமல் மாத்திரம் நம்முடைய மௌத்துக்கு பின்பும் நாம் செய்ததாகவே கருதப்பட்டு நன்மை வந்து கொண்டே இருக்கும் அமல் மட்டும் நாம இறந்துட்டாலும் நாம இருக்கும்போது செய்தா எப்படி நமக்கு நன்மைகள் கிடைக்குமோ ரொம்ப அந்த இதுல அந்த சன்னிதானத்துல அதே போல நம்முடைய மரணத்திற்கு பின்னும் அதற்கான நன்மைகள் கிடைக்கும் அதுல ஒண்ணுதான் இந்த நிலையான தர்மம் தசத்தும் ஜாதியா நிரந்தர தர்மம் மீன்களுடைய பயன்பாட்டிற்காக அல்லது பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக நாம ஏதேனும் ஒரு நல்ல காரியத்தை ஏற்படுத்திவிட்டு வந்திருந்தால் அதற்கான சவால் இன்னைக்கு தமிழகத்துல எத்தனை மசிதுகள் இருக்கிறது பள்ளிவாசல்கள் இருக்கிறது எத்தனை மதரசாக்கள் இருக்கிறது எத்தனை வழிமார்களுடைய அந்த தர்காக்கள் இருக்கிறது அதே போல கபிரசாங்கள் இருக்கிறது இவைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா பெரும்பாலும் வகுப்பு செய்யப்பட்ட இடங்களாக இருக்கும் சிலர் தன்னுடைய சொந்த காசிலே கட்டி கொடுத்து வப்பு செய்திருப்பார்கள் சிலர் அந்த இடத்தை வப்பு செய்திருப்பார்கள் இப்படி வகுப்பினுடைய பயன்பாடுகள் தான் முஸ்லிம்களுடைய வணக்க முஸ்லிம்களுடைய கல்வி ஸ்தாபனங்களில் நிறைந்து காணப்படுகிறது ஜமால் முகமது கல்லூரி திருச்சியில் நம்ம ஏற்கனவே சுதுகல் ஒரு முறை சொல்லியிருக்கிறோம் நூறு ஏக்கர் நிலம் அது ஒரு ஏக்கர் இரண்டு ஏக்கர் அல்ல நூறு ஏக்கர் நிலத்தை கல்வியினுடைய பயன்பாட்டிற்கு என ஹாஜா மியான் சாஹிப் அவர்கள் ஒப்பு செய்து விட்டு சென்றார்கள் என்ன பெயர்ல மஜிலிசு உலமா ட்ரஸ்ட் என்னும் பெயர் இன்னைக்கு அந்த ட்ரஸ்டினுடைய பெயர்ல தான் அந்த ஒப்பினுடைய சொத்து பராமரிக்கப்படுகிறது மாத்திரம் அல்ல ஜமால் முகமது கல்லூரி ஆண்கள் இஸ்லாமிய ஆண்கள் இஸ்லாமிய பெண்கள் அதுவும் ஜீன்தாரியாகவே படித்து ஜீன்தாரியாகவே வெளியாகக்கூடிய ஒரு சூழலில் ஒரு அற்புதமான காதை அதற்கு பக்கத்தில் ஜமால் கல்லூரிக்கிற ஒரு பள்ளிவாசம் காலேஜ் பள்ளி அதற்கு பக்கத்தில் ஒரு எத்தீமு அநாதைகளின் ஆதரவு அருகிலே ஒன்றிலிருந்து பனிரெண்டு வரை உண்டான ஒன்றிலிருந்து ஐந்து வரைமா என்கிற ஸ்கூல் அதையடுத்து ஹாஜாமியான் மேல்நிலை பள்ளி அதற்கு அருகிலேயே ஜாமியா அன்வார்கல்லூர் அரவு கல்லூரி அதை சுற்றி உள்ள நூறு ஏக்கர்களுமே முழுக்க முழுக்க மார்க்க கல்வி உலக கல்வி அமல்கள் இம் இதுலே பயன்படுத்திருக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அந்த ஷாஜா சாஹிப் அவருக்கு அது எவ்வளவு பெரிய நன்மையான ஒரு காரியமாக அமைஞ்சிருக்கும் அவருடைய சபர் இன்னைக்கு வரைக்கும் அது வெளிச்சமாக இருக்கும் காரணம் அங்கே கல்விகள் கற்றுக் கொடுக்கப்படுகிறது ஒழுக்கங்களும் சேர்த்து போதிக்கப்படுகிறது அந்த பள்ளிவாசனங்களில் அமல்கள் நடைபெறுகிறது இந்த நாகூருக்கு முன்னால் ஊருக்கு திட்டச்சேரிக்கும் நாகூருக்கும் மத்தியில் அந்த புறாக்கு என்பது என்பது பெயர் வந்து எப்படி சொன்னா தஞ்சை மன்னர் நாகூர் தர்காவில் வந்து அமரக்கூடிய தீனி கொடுப்பதற்காக அந்த இடத்தை அப்படி வந்து அந்த நிலைமை என்ன தீனிகள் உள்ள பிராணிகளுக்கோ மற்ற அல்ல தர்காவில் மேலே நிற்கக்கூடிய புறாக்களுக்கு தீனியாக தான் போகணும் இது போல நிறைய நம்பிக்கை நல்லா காட்டினேன் இதுவரை இந்த வக்கினுடைய உரிமை என்பது ஒரு வப்பு வாரியம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்திலே இயற்றப்பட்ட தான் இன்றைய பாஜக அரசு கை வைத்து ஏறத்தால நாற்பது மசோதாக்களை அதில இணைத்திருக்க அது எல்லாமே முழுக்க முழுக்க அதிகார தோரணையின் வழியாக நோக்கம் சின்ன பிள்ளைகளுக்கு என்ன அப்படின்னா முஸ்லிம்களுடைய சொத்தை எப்படியாவது நம்ம அபகரிச்சிடணும் இந்த உலக இந்தியாவிலேயே ராணுவத்திற்கும் ரயில்வேவுக்கும் அடுத்தபடியாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து என்பது வாரிய சொல்லலாம் இது முஸ்லிம்கள் வசம் இருக்கிறது இதை எப்படி நம்ம வந்து அபகரிக்கலாம் என்று பார்த்து ஒரு புதிய மசோதா நாற்பது திருத்தங்களை கொண்ட மசோதாக்களை உண்டாக்கி இதுவரை இந்த வப்புவாரியத்தில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு என்று வைத்துக் கொண்டால் ஒரு எழுபது ஆண்டிற்கும் மேலாக எழுபது ஆண்டிற்கு மேலாக முஸ்லிம்கள் மட்டுமே அந்த வக்வாரியத்தில் இருந்து வந்தார்கள் இன்னைக்கு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா முஸ்லீம் அல்லாத மக்களும் இருக்கலாம் நாம் ஒன்று முஸ்லீம் இல்லாத மக்களுக்கு எதிரி இல்லை ஆனால் இது வந்து முழுக்க முழுக்க அந்த வப்புங்கிற செயலையை பார்க்கிறேன் அது அரபு பெயராக இருக்குது அந்த வாரியம் என்பது முஸ்லிம்களுடைய முன்னோர்கள் வப்பு செய்து போன அந்த சொத்துக்களை பராமரித்து மக்களுக்கு போகணும் அது யாருக்கு உரியதாக இருக்கோ அவங்களுக்கு போய் சேரும் நோக்கம் என்னன்னு சொன்னா இஸ்லாமிய மூன்றே மூன்று காரணங்கள் தான் நோக்கமே என்னன்னா ஒண்ணு கல்வி முஸ்லிம்கள் கல்வியில சிறந்து வழங்கும் அதற்காகவே கல்வி கல்வி அதே போல முஸ்லிம்களுடைய அந்த வேலை வாய்ப்பு உறுதி செய்யப்படும் அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில படித்தாத வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கும் அதே போல வறுமை நீங்கி தன்னிறைவா வாழ அப்ப ஒரு குடும்பத்திற்கு அல்லது ஒரு ஊருக்கு வப்பு செய்யப்படும் போது அந்த ஊரில் உண்டான ஏழ்மை நீங்கிற மக்சது தான் நோக்கம் தான் வப்பத நோக்கம் ஆனால் இன்னைக்கு அந்த வப்பு வாரியத்துல முஸ்லிம்களால் அது பராமரிக்கப்பட்டு வந்து அது பேணப்பட்டு வந்ததா இல்லையா இப்ப அதுல சில திருத்தங்களை கொண்டு வருகிறோம் என்கிற பெயர் இல்ல முதல் கட்டமாக எப்படி அதே போல இதுவரை வப்பு சொத்து விஷயமாக ஏதாவது ஒரு விவகாரம் ஏற்பட்டால் ஒரு தீர்ப்பாயம் தீர்ப்பாயம் இருக்கு அதனால நீதிமன்றத்துல முறையிடலாம் அதே போல வப்பு சொத்து தானா இல்லையா என்பதை நாம முடிவு செய்ததற்கு மாவட்ட கலெக்டரேட்ல போய் என்ன செய்யணும் அப்படின்னா பதிவு செய்யணும் இது எல்லாமே எப்படி தெரியுதுன்னா முஸ்லிம்கள் மத்தியில் பராமரிக்கப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வந்து வந்தது அப்படியே அரசு ஆகிறதுக்கு என்ன வழி என்று யோசித்தது போல தெரியும் அரசாங்கத்திற்கு வருமானமே இல்லாதது போலவும் அதற்காக சொத்து பத்துகள் எதுவுமே இல்லாதது போலவும் இதையெல்லாம் அப்படியே கொஞ்சம் பதிவு செய்யப்படாமல் விட்டால் புறம்போக்கு இடம் என்று முடிவு சேகரமாக இருக்கோம் அப்ப நம்முடைய பள்ளிவாசல்கள் பொதுவாக வப்பு செய்யப்பட்ட பள்ளிவாசலாக இருந்தால் அதனுடைய பதிவு இருந்தால் நாம பிழைப்போம் பதிவு இல்லைங்கிற பட்சத்துல அவங்க எதனால அதை செய்யலாம் என்கிற ஒரு வகையான ஒரு ஒரு சதி திட்டம் தான் இது மக்களும் ஒரு மக்களும் பல வகையான சதி திட்டங்களை அவர்கள் செய்வார்கள் அரசாங்க அந்த அரசு இருக்கக்கூடிய அந்த பவர் பவரில் ஒரு மக்கள் அல்ல அல்லாவும் இது போல ஆட்களுக்கு ஒரு சதி திட்டத்தை தீட்டிக் கொண்டிருக்கிறார் ஒல்லாகும் கைவில் மாற்றி அல்லாஹ் சிறந்த சதி திட்டங்களை நிறைவேற்றுவோம் என்று புகாரில் அல்லாஹ் பேசுகிறார் அப்படியானால் அந்த வப்பு சொத்துக்களை பாதுகாப்பதில் நமக்கான கடமை நாம முஸ்லிம் ஜமாத்திகள் இது விஷயத்தில் ரொம்ப விழிப்புணர்வு இருக்கணும் எதுவது எல்லாம் அதை மிக சரியாக நாம தெரிந்து கொண்டு அதனுடைய பதிவு சரியாக என்று அந்த பதிவுகளை ரெஜிஸ்ட்ரேட்டுகளை நாம சரி பண்ணிக்கொள்ளலாம் அதுல வேற விதமான ஒரு நம் வப்பு அல்லாத பொருள்கள் சேர்ந்த வப்பு என்பது வேறு கைவசம் போய் என காரணம் வப்பினுடைய நோக்கம் அடிச்சு சொல்லிருக்கிறோம் அதை கொண்டு மறுமை வாழ்க்கை அந்த மனிதருக்கு சிறக்க அதனால கூட வப்பினுடைய சொத்துகள் எதற்காக வப்பு செய்யப்பட்டிருக்கோ அந்த பயன்பாடுகள் மட்டும்தான் அனுமதிக்கப்பட்டிருக்கு அதற்கு வேறு பயன்பாடுகள் அனுமதிக்கப்படங்க காலி இடமாக கொடுத்திருந்தால் அந்த இடத்தில் நாம் கட்டிடங்கள் கட்டி அதன் மூலமாக வருமானம் ஈட்டலாம் மற்றபடி மதரச மசிதகளாகவே கட்டப்பட்டு கொடுக்கப்பட்டுள்ளார் அல்லது பாயோ அல்லது லைட்டோ இது போல கொடுக்கப்பட்டுள்ளார் அதை அப்படியேதான் பயன்படுத்த வேண்டும் கிதாபுகளில் இப்படியும் ஒரு வரி என்னை கடந்து போனது பாய்கள் பலசாகி குச்சி குச்சியாக அகல் வைத்து அதை பயன்படுத்தியாகும் என்ன அப்பயினை நோக்க ரெண்டு மக்கள் தொடரும் குச்சி குச்சியாக உதிர்ந்து வந்த பிறகு இனி பயன்படுத்த முடியாது என்று இருந்தால் அதை நம்ம வந்து என்ன செய்யலாம் வெளியே கொண்டு போய் அது விற்பனை செய்ய முடிஞ்சால் விற்க முடிஞ்சால் அந்த காக்க கொண்டு வர முடியும் என்ன செய்யும் விற்கவே முடியாது அது வந்து இதுலதான் போகணும்னு சொன்னா அது கடைசி கட்டமான அம்சம் இப்படி குரானும் ஹதீஸும் வப்பு சார்ந்த பல தகவல்களை ஏன் சொல்லியது என்று சொன்னால் முஸ்லிம்கள் அந்த நிலைப்பு நிகழ்வு விழிப்புணர்வு ஓடி இருக்க வேண்டியது கிட்டத்தட்ட பாருங்க இது வரைக்கும் இந்த பாஜக அரசு பஸ்டாண்ட காலத்துல அவர்கள் ஒரு மசோதாவை கொண்டு வந்து அதை ஒரு தாக்கல் செய்யாமல் விட்டது ஆனாலும் இந்த தாக்கலுக்கு பெரிய எதிர்ப்பு தான் இந்த மசோதாவுக்கு பெரும் கொண்ட எதிர்ப்பு கணேசன் என்ன ஆயிருப்பச்சின்னு சொன்னா நாடாளுமன்ற அந்த நிலைக்குழு என்று ஒரு முப்பத்தேர் முப்பத்தோர் பேர் கொண்ட நிலைக்குழுவை ஏற்படுத்தி அவர்களுக்கு ஒப்படைக்கப்பட்டது இதனுடைய சாதன வாதகங்கள் நீங்கள் அலசி நீங்க சொல்லக்கூடிய அந்த அடிப்படையில சொல்லின் அடிப்படையில் நாம் இதை அமல்படுத்தலாம் பெரும்பாலும் இது அரங்கேற வாய்ப்பு இல்லை என்றாலும் அல்லாஹரபுல்லாலமின் நம்முடைய அந்த கொடுபோக்கை அல்லாஹ் பார்க்கிற போனர் நாம் சற்று விழிப்புணர்வோடுதான் இருக்க வேண்டும் கப்பிளத்திலே துவா செய்து கொண்டே இருக்க நம்முடைய துவாக்கள் என்னைக்குமே நமக்கு மாத்திரம் இல்லாமல் முஸ்லிம் சமூகத்தினுடைய நன்மைகளை கவனத்தில் கொண்டு துவா செய்வோம் அடுத்ததாக நம்முடைய நம்முடைய ஊர்கள முஸ்லிம் ஜமாத்தின் மூலமாக இருக்கக்கூடிய அந்த இடங்களில் வப்பு இடங்கள் என்ன ஏது என்பதை சரியான முறையில் அறிந்து கொண்டு அதை நாம் பதிவு செய்து பாதுகாத்து வந்தால் நம்மால் முடிந்தவரை வப்பு செய்த மக்களுடைய நன்மைக்கு நாம் துணை போனதாக ஆகும் வப்பு செய்த மக்கள் எல்லாம் கபரில் வாழ்ந்து கொண்டிருக்கார்கள் அவர்களின் இயக்கங்கள் தாக்கங்கள் எல்லாம் என்ன சொன்னால் நம்முடைய அந்த வப்பு செய்யப்பட்ட இடங்களில் அமல்கள் நடைபெற வேண்டும் வப்பு செய்யப்பட்ட இடங்களில் கல்வி கற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் கற்றுக்கொள்ள வேண்டும் இது போல ஒரு பெரும் நோக்கத்தில் விட்டு போன அந்த இடம் அப்படியே பராமரிக்கப்படாமல் படாமல் விட்டு அது புறம்போக்கு நிலமாக ஒரு கட்டத்தில் மாறி ஆனால் அதற்கான பொறுப்பு நாம தான் ஏன்னா அவர்கள் செய்துவிட்டு சென்று விட்டார்கள் அதை பாதுகாக்கிற பொறுப்பு நம்மது முஸ்லிம் ஜமாதி முஸ்லிம் பெருமக்கள் இவர்களை என்ன செய்ய வேண்டும் அதை சரியான முறையில் ரிஜிஸ்ட்ரேட் செய்து அதை பாதுகாத்து அதில் என்ன பயன்பாடுகளும் ஒரு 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 கல்வி ஸ்தாபனங்கள் கட்ட முடிந்தால் முஸ்லிம்கள் எல்லோரும் சேர்ந்து அந்த இடத்தில் கட்டிவிடலாம் அல்லது கட்டப்பட்ட இடமாகவே தரப்பட்டிருந்தால் அதிலே வந்து நம்ம மக்ஸபுகளோ வந்து சாக்களோ இந்த மாதிரி நம்ம வந்து உயிரோட்டமா வச்சுருக்கோம் உயிரோட்டமா வச்சிருந்தா யாரும் ஒன்றும் செய்ய நாம பண்ணி அப்படியே கிடந்தாதான் அது பாக்குறதுக்கு கண்ட ஒரு சொல்லாக இரு நன்மைகளுக்கு துணை போகிற மக்களாக நம்மை ஆக்கிரல்வானாக வப்பு சொத்துகள் அது நம்மால் பாதுகாக்கப்பட்டு எதிர்கால சந்ததிகளுக்கு அது சரியான வழியில் சென்றடைய அல்லாஹ் நம்மை காரணமாக ஆக்கிரல்வானாக அரசு அதிக அரசாங்க லெவலில் உள்ளவர்கள் என்னென்ன திட்டங்களை அவர்கள் தீர்த்தினாலும் ரபுல் ஆலங்கி நல்லாவும் சார் அது முஸ்லிம்கள் விஷயத்தில் அது எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாமல் பாதுகாத்துவானாங்க அசலாம் வர